ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபைனல் எக்ஸாம் எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 10th 11th 12த்துக்குமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சின்ன கிளாஸுக்குமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் இந்த மந்திரம் ஒன்று சொல்லிட்டு போகணும் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கை அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மந்திரம் போதும். அதுக்காக படிக்காமல் இந்த வெறும் மந்திரத்தை மட்டுமே நம்ம சொல்லிட்டு போனாலாம் வந்துட்டு நம்மளுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. நம்மளுக்கு வர தடைகளை வந்து நீக்கிறதுக்கு இந்த மந்திரம் ரொம்பவே யூஸ் ஆகும். அதனால் சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய படிப்பாக இருந்தாலுமே சரி, எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி, படித்த அந்த புக்ஸோட கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து ஞாபகம் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறந்துடும், திடீர்னு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் ஆகிடும், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த சரஸ்வதி மந்திரத்தை சொல்லுங்கள். எக்ஸாமுக்கு முன்னாடி சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எந்த வித தடையுமே இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் எழுதி நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணும் அப்படின்றதுல நம்மளுக்கு சந்தேகமே வேணாம். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம படிச்சிருக்கோம், முழு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், படித்தது எல்லாமே ஞாபகம் இருக்கணும். நம்மளுக்கு எக்ஸாம் எழுதுகிற அன்றைக்கி எந்த தொந்தரவு, உடல்நிலை பாதிப்பு எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி நம்ம ரிசல்ட்டு நல்லபடியாக வரணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு போகும்போது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்கிறதுக்கு இந்த மந்திரம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த மந்திரத்தை மட்டுமே படிச்சுட்டு போனால் போதுமா, நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாமா அப்படிலாம் நீங்கள் கேட்காதீங்க. கண்டிப்பாக முடியாது. நம்மளோட முழு முயற்சியோடு படிச்சிருப்போம். அது எல்லாமே வந்து பல தடைகள் வரும். அதை எழுதுறதுக்கான கரெக்டான வந்து எழுத மாட்டோம், டக்குன்னு மறந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். அந்த மாதிரி தடையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மந்திரம் ரொம்பவே யூஸ் ஆகும். படிக்கிற குழந்தைகளுக்காக பார்த்திங்கன்னா நம்ம பேரண்ட்ஸுமே இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வரலாம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா 10th 11th 12th எக்ஸாம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு ரொம்பவே வந்து இந்த டைம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்பவே அவசியமானது. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுனால பார்த்திங்கன்னா நான் படிக்க துவங்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை படிக்க சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை படிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு படித்த விஷயம் எல்லாமே தேர்வு எழுதும்போது ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா எதுவுமே மறக்காமல் இருக்கும். அதுக்கு இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு டென்ஷன் ஆகிடும், பதட்டம் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா படித்தது எல்லாமே மறந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு நம்ம எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை வந்து படிச்சுட்டு போக சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வித்யா ரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சரம்பிதாரி சாரதா தேவி சாஸ்திர வல்லி வீணா புஷ்டகதாரிணி வாணி கமலாபாணி வாக் தேவி வரதயாகி புஸ்தக அஸ்தே நமஸ்துதே. இதை பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தையாக படித்தா கூட போதும், சுலபமாக படிச்சிடலாம் நம்ம. இல்லை படிக்க முடியல அப்படின்னா போட்டு விட்டுருங்க. கேட்டால் கூட ரொம்பவே நல்லது தான். தேர்வு நேரத்தில் தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. இந்த மந்திரத்தை டெய்லியுமே வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகலாம். இதனால் பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிப்பில் எந்த தடையுமே இருக்காது. நம்ம என்ன படிக்கணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக படிக்கலாம். இந்த மந்திரத்தை இப்போ தான் படிக்கணும், இவங்க தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. எப்போ வேணாலும் யார் வேணாலும் படிக்கலாம். மனசில் முழு நம்பிக்கையோட சரஸ்வதியும் ஐகிரீவரையும் நினச்சிக்கிட்டு இதை சொல்லும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு நினச்சி படிக்கிறோமோ அதில் நம்ம வெற்றி பெறுவதற்கு இந்த மந்திரம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரஸ்வதியே நம்மளுக்கு துணை புரிவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நீங்களுமே இந்த மந்திரத்தை படித்து பாருங்கள், உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.